புரியுதா?
புரியுது.
கந்தர கோலமாக கிடக்குது அது. எப்போ இப்போ இல்லை, என்னைக்கு நியூஸ்னு ஒன்று எடுத்து படிக்க ஆரம்பிச்சிங்களோ, தகவலை கொடுக்க ஆரம்பிச்சிங்களோ அன்னிலேருந்தே. புரியுதா?
ம்.
எதை எதை மறைக்கணுமோ அதை எதை மறைச்சிரு, காட்டாத அமுக்கே. இப்போ இங்கிலாந்து ஜெயிச்சிச்சுன்னா அவங்க ஊர் நியூஸில் அதை பற்றி பெருசாக காட்டினு இருப்பாங்க ஒரு ரெண்டு நிமிஷம்.
ஆமா.
இங்கிலாந்து தோத்துச்சுன்னா டப்புன்னு இங்கிலாந்து தோத்துச்சுன்னு சொல்லிட்டு போய்டும் ஒரு ரெண்டே second.
They couldn't take it.
ஆமாம், டீட்டெயில் கிட்டெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான்.
Ah.
இவன் எவ்வளோ ஆச்சான், அவன் எவ்வளோ ஆச்சான், இவன் எவ்வளோ விக்கெட் எடுத்தான், அவன் எவ்வளோ விக்கெட் எடுத்தான்.
எக்ஸாக்ட்லி.
ஓகே, இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து கொதிக்க வச்சா கோல்டு வரும், நீங்கள் வீட்லேயே பணக்காரன் ஆகிடலான்னு எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்ச ஆரம்பிச்சிருவாங்க கடற்கடன்னு.
<laughs> ம்.
புரியுதா? மனுஷனுக்கு ஆசை தானம்மா. ஓகே, உண்மையிலேயே அந்த ஸ்க்ரீனில் வந்து படிக்கிறாங்களே அந்த நியூஸு, அதில் எதை நம்ம எடுத்துக்கலாம், அதில் எவ்வளோ வந்து ஃபில்டர் பண்ணலாம் அப்படின்றத நீ கெஸ்ஸே பண்ண முடியாது.
ம். ட்ரூ. அது உண்மைதான் சார்.
அதனால் அந்த ஃபேக் நியூஸ் என்பது வந்து இந்த மனித சுபாவத்துக்கு.
வணக்கம் நேயர்களே, டாக்டர் CKN அவரோட யூடியூப் சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம். சார் வந்து இந்த டாக்டர் ஃபீல்டில் அப்புறம் வந்து தமிழ் மருத்துவத்தில் அதில் தான் வந்து நமக்கு எடுத்து சொல்வார்னு பார்த்தியா, வா வா சோஷியல் மீடியாலையும் உன்னை வந்து பிச்சை எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ தகவல்கள் வித் டேட்டாஸ் அண்ட் ப்ரூஃப்ஸ் நமக்கு சொல்லியிருக்காரு. திருப்பி நாங்கள் ஒரே ஒரு விஷயத்தான் சொல்கிறோம், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களோட அந்த செல்ஃப் ப்ரொடெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு சொசைட்டியில் நம்மளால் நம்மளை காப்பாற்றிக்க முடியும். இன்றைக்கும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கொஸ்டினோட தான் நம்ம சாரை கேட்க போகிறோம். சார் வணக்கம் சார். சார், எவ்வளவோ விஷயங்கள் எனக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க.
வணக்கம்.
இப்போது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஃபேக் நியூஸ். சார், ஒரு உண்மையான நியூஸ் பரவுறதை விட இந்த ஃபேக் நியூஸ் அவ்வளோ ஈஸியாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு சார். அது ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகும். அது வேர்ட் ஆஃப் மவுத்துன்றதை விட இந்த சோஷியல் மீடியாவில் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகுது சார். ஒரு ஸ்டேஜ்லாம் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. மக்களும் வந்து இப்போது முன்னாடி வந்து அவங்களுக்கு புதுசுன்றதுனால அதை நம்புவாங்க. ஆனால் இப்போது ஒருத்தர் ஒரு தகவல் சொல்கிறது, இன்னொருத்தர் இன்னொரு தகவல் சொல்கிறது, எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரியாமல் ஒரு குழப்பத்திலேயே நம்ம மக்களை வச்சுட்டே இருக்காங்க சார். இது ஆணித்தரமான ஒரு உண்மை. எது ஃபேக் நியூஸ், எது உண்மை, இது உண்மையா அது பொய்யா, இதுல எதை நம்பலாம் அப்படின்றத தெரியாம மக்கள் நிறைய விஷயத்துல நிறைய இடத்துல குழம்பி போயிருக்காங்க due to this social media. அதை யாராலும் எனக்கு தெரிஞ்சு அதை யாருமே வந்து மறுக்க மாட்டாங்கன்னு நான் நம்புறேன் சார்.
இந்த நியூஸ்னாலே அந்த நார்த் ஈஸ்ட் வெஸ்டர்ன் சவுத்துன்னு கூட ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது அந்த வேர்டுக்கு.
Yes sir.
நியூஸ் வந்து Various levels of media, news print, magazines எல்லாம் இருக்குல்ல.
ம்.
இப்போ தானே சோஷியல் மீடியா.
ம். ம்.
அந்த காலத்துலேருந்தே நியூஸுன்றது எப்படின்னா, நான் மக்களுக்கு ஆஸ் அ மீடியா நான் மக்களுக்கு என்ன தெரிவிக்க வேண்டும், எதை தெரிவிக்கக்கூடாதுன்னு ஒரு வரைமுறையை வச்சுக்கிட்டாங்க அந்த காலத்துலேயே.
சரி.
நீங்கள் இப்போது இன்றைக்கி வந்து நிறைய நியூஸ் சேனல்ஸ் இருக்குல்ல.
ம்.
தமிழ் எடுத்திங்கனாலே ஒரு இருபத்தஞ்சி முப்பது நியூஸ் சேனல்ஸில் சேனல்ஸில் நியூஸ் படிக்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஒரு பர்டிகுலர் நியூஸை ஒவ்வொரு டிவிலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நீ பார்க்கலாம் அதை.
சார்,
ஆமாம், நான் இதெல்லாம் பார்த்துருக்கேன், அதனால சொல்கிறேன்.
வேற ஏதாவது பேசலாமே. நீங்க நியூஸ் சேனல் தான் சொல்லணுன்றது அவசியம் இல்லையே.
இருமா, தெரியட்டும் மக்களுக்கு. ஓகே,
ம்.
பொலிட்டிக்கல் ஓரியன்டு பாலிட்டிக்ஸில் இருக்கிற கட்சி நடத்துகிறவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த சேனல்ஸில் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது அது மாதிரி அவங்க வச்சுப்பாங்க. ஸோ உனக்கு வந்து உலகத்தில் என்ன நடக்கிறது என்ற நிகழ்வுகள் இதே மாதிரி நீ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நாடுகளில் இருக்கக்கூடிய பேர் சொல்ல வேணாம், பெரிய நியூஸ் சேனல்ஸ்லாம் இருக்குல்ல, நம்பர் ஒன் நியூஸ் சேனல்ஸ்லாம், அங்கே கூட வந்து ஹவு என்ன தரமான செய்தி, சரியான செய்தி, கரெக்டான ஒரு செய்தி வருகிறதா இல்லை அதற்கு பின்னால் ஏதாவது இருக்கிறதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி.
ம். புரியுது.
இது வந்து நீ ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து அப்படி தான், இதான் தொன்று தொட்ட காலத்துலேருந்து இது அப்படி தான். மீடியா ஃப்ரீடம்னு சொல்கிறாங்கல்ல,
ஆமா சார்.
நிறைய நாடுகளில் வந்து நீ நிறைய சமாச்சாரங்களை எழுதவே முடியாது, எழுதினா ஜெயிலில் போட்டுருவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சோஷியல் அவேர்னஸ் நீ எடுத்துன்னு வர முடியாது, விட மாட்டாங்க ஒன்று.
ம். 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 ம்.
அதெல்லாம் வேறு இருக்குது. இந்த நியூஸ் அப்படின்ற ஒரு சமாச்சாரமே எப்பவுமே மனுஷங்கிட்ட அடிபட்டு உதப்பட்டு சிக்கி செதஞ்சி, புரியுதா, கந்தர கோலமாக கிடக்குது அது.
புரியுது.
எப்போ இப்போ இல்லை, என்னைக்கு நியூஸ்னு ஒன்று எடுத்து படிக்க ஆரம்பிச்சிங்களோ, தகவலை கொடுக்க ஆரம்பிச்சிங்களோ அன்னிலேருந்தே, புரியுதா, எதை எதை மறைக்கணுமோ அதை எதை மறைச்சிரு, காட்டாத, அமுக்கை விடாத.
ம்.
எதை அதெல்லாம் காட்டணுமோ அதை மட்டும் காட்டு, அது செஞ்சால் போதும், அதுக்கு மேலாம் ஒன்று இவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு டிசைட் பண்ணுறவன் தர்மகத்தா வேற எங்கேயோ உக்காந்துக்கிறான்.
புரியுதா? நாட்டாம என்ன தீர்ப்பு சொல்கிறாரோ அதான் படிக்கணும். நீ நாட்டாம சொல்லாதெல்லாம் படிக்கக்கூடாது. புரியுதா? அப்படி தான் எழுதணும், அப்படி தான் படிக்கணும். இது வரைக்கும் படிச்சுட்டு போ, இந்தா உன் ஃபீஸ் எவ்வளோ புடி போ, முடிஞ்சிச்சா?
ம்.
இது ஒரு பக்கம். இந்த ஃபேக் நியூஸ்ன்னு சொல்கிறீங்கல்ல, அது நாங்கள் அழகாக நான் வரைமுறைப்படுத்தி எழுதி விளம்பரப்படுத்துவோம்.
ம்.
இல்லாததை ஒன்று ஒன்றை இருப்பதாக காட்டுவது. புரியுதா?
ஆமா சார்.
அதெல்லாம் பிரமாதமாக பண்ணுவோம் நாங்கள், சூப்பராக.
<laughs>
இது இது இல்லாத ஒன்று இருக்கிறதா காட்டுறதானே சினிமாவே.
சார், அது கற்பனைன்றது நமக்கு தெரியும் சார்.
அதான் அது அது நியூஸ்லேயும் வரும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம். ஓகே, இது ஒரு பக்கம்.
ம்.
ஓகே, அதாவது ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது.
ம்.
இன்று நடந்த போட்டியில் இந்தியா ஜெயித்ததுன்னு ஒருத்தன் சொல்லுவான்.
ம்.
இன்று நடந்த போட்டியில் இங்கிலாந்து தோத்ததுன்னு ஒருத்தன் சொல்லுவான்.
ஆமா சார். இந்தியா
இதில் இதில் வந்து நிறைய வேர்டு பிளே இருக்குது இதில் உங்களுக்கு.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
ஓகே, படுதோல்வி அடைந்ததுன்னு சொல்லுவான்.
ம்.
யார் வின் பண்ணாங்கன்னு சொல்ல மாட்டான். புரியுதா?
ஓகே.
லண்டனில் வந்து அங்கே நியூஸ் படிக்கும்போது இந்தியா வந்த second test match against England அப்படின்வான்.
ஆ.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா India defeated England in a big margin அப்படின்வான்.
Of course it's a பிரைட்ல.
ஆமாம், அந்த மாதிரி வார்த்தைகள் மாறும்.
ஆ. ம்.
ஓகே, இப்போ இங்கிலாந்து ஜெயிச்சிச்சுன்னா அவங்க ஊர் நியூஸில் அதை பற்றி பெருசாக காட்டினு இருப்பாங்க ஒரு ரெண்டு நிமிஷம்.
ஆ. ஆமா.
இங்கிலாந்து தோத்துச்சுன்னா டப்புன்னு இங்கிலாந்து தோத்துச்சுன்னு சொல்லிட்டு போய்டும் ஒரு ரெண்டே second.
They couldn't take it.
ஆமாம், டீட்டெயில் கிட்டெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான்.
Ah.
இவன் எவ்வளோ ஆச்சான், அவன் எவ்வளோ ஆச்சான், இவன் எவ்வளோ விக்கெட் எடுத்தான், அவன் எவ்வளோ விக்கெட் எடுத்தான், அதெல்லாம் ட்விட்டரில் போய் நீ பார்த்துக்கோன்னு வச்சுப்பான்.
Exactly.
இது மாதிரிலாம் இருக்குது. இங்கே ஃபேக் நியூஸ்ன்றது என்ன அப்படின்னா புரளி கழிப்பு விடுறது.
ஆ.
இது வந்து இப்போ நான் டிவி சேனல் நடத்துகிறேன்னா நான் இதெல்லாம் சொல்ல முடியாது. டிவி சேனலில் வந்து அசிங்கமாயிடும். என் டிவியே அவனும் பார்க்க மாட்டான்.
சரி.
வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மவுண்ட் ரோட்டில் அம்மன் வர போகிறாரு, அம்மன் வர போகிறாங்க, எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணுங்க.
ம்.
அந்த டிவி சேனலை அவன் மதிப்பான். இது இவங்க அந்த மெயினாக அந்த வாட்ஸ்அப் இருக்குல்ல, வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் குரூப்ஸ், இதுங்க தூக்கி விடுது பாரு தகவல்.
ம். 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 ம்.
எதனா ஒன்று புரளி கிளப்பி விட்டுரும். ஒரு திடீர்னு ஒரு பெரிய தலை செத்துச்சுன்னு கிளப்பி விடும். புரியுதுங்களா? அவன் நல்லா இருப்பான்.
புரியுது சார்.
இது உலகம் ஃபுல்லாக இது சுத்தம், பெரிய பொருளையாயிடும்.
ஆமா சார். ஆமா.
ஐயோ ஐயோ செத்தாரா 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 செத்தாரான்னு.
ஆனா அது எவ்ளோ பெரிய ஃபேக்.
அப்புறம் அவர் வந்து கமெண்ட் கொடுப்பாரு, யோ நான் சாவலாம் இல்லையா, நல்லா தாங்கிறேன், இது வந்து தப்பான நியூஸு.
சார், நம்ம தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கு சார் அது.
ஆமாம்
I don't want to tell that name.
ஆமாம், இதெல்லாம் இதெல்லாம் வந்து சாதாரணமாக அதாவது கோல் மூட்டி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க தெரியுமா ஸ்கூல்லலாம்.
நான் <laughs>
அந்த மாதிரி மனுஷனுக்கு அந்த புத்தி எப்பவுமே உண்டு.
ம்.
அதை நீ ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
இந்த ஃபேக் நியூஸ் கல்ச்சர் வந்து நம்மளை விட்டு போவே போகாது.
இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இருக்காங்க ஆளுங்க. இதை வந்து பண்ணினே தான் இருப்பாங்க அவங்க. ஓகே, இதனுடைய பின்னால் இது உண்மையா பொய்யா அப்படின்றது வந்து மக்கள் தான் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
நிறைய பேர் இருக்காங்க, எதை பார்த்தாலும் நம்புவாங்க. ஓகே, கண்ணதாசன் சொன்னார் ஒரு காலத்தில், கவியரசர், சினிமாலாம் பாட்டு எழுதினார், மையை எடுத்து காகிதத்தில் எழுதிவிட்டால் மறுத்து பேசுவதற்கு ஆள் இல்லை.
ம். அவ்வளோ ஷார்ப் இல்லை சார்.
அப்படி இல்லை, எப்படின்னா மனுஷனுடைய மனநிலை என்னன்னு சொல்லிடுறான் அவனுக்கு.
ஆ. ஆ.
ஏதாவது ஒரு பேப்பரில் இருக்கணும், அது
அப்படியா சார்? ப்ரூஃப் மாரியா?
ஏதாவது ஒரு மேகசின்லேயோ எழுத்து வடிவில் இருக்கணுங்க.
ஆ.
நீயே போய் எதனா சொல்ல, நீ எந்த புத்தகத்தில் படிச்சத அப்படி தான் கேட்பாங்க.
எக்ஸாக்ட்லி. ஆமா.
நீ எங்கே படிச்சத, எங்கே சொல்லிக்குது இது, எந்த நெட்டில் சொல்லிக்குது, எந்த நெட்டில் எதில் இருக்குது இது, நீ ஆண்டவனில் படிச்சியா, குமுதத்தில் படிச்சியா, இப்படி தான் கேட்பாங்க.
ம்.
எழுதிடணும்.
ம்.
எவனாவது பிரிண்ட் பண்ணிட்டானா நம்ம அதுதான் அவர் சொல்கிறார், மையை எடுத்து காகிதத்தில் தீட்டி விட்டால் மறுத்து பேச ஆள் இல்லைன்னு. எழுத்து வடிவில் வந்தால் நம்பிடுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
அப்போ என்ன ஆகுது, ஸ்க்ரீனில் ஒன்று வருது. ஓகே, இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து கொதிக்க வச்சா கோல்டு வரும், நீங்கள் வீட்டிலேயே பணக்காரனா இல்லான்னு எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்ச ஆரம்பிச்சிருவாங்க கடகடன்னு. புரியுதா?
ம்.
மனுஷனுக்கு ஆசை தானம்மா, தப்பு தப்பாக நியூஸு கிளப்பி விடுறது. ஓகே, நிறையா அந்த பயம் தரக்கூடிய செய்திகளை பரப்புவாங்க. ஓகே, இப்போ இந்த ஃபேக் நியூஸ்ன்றது வந்து டெலிஃபோன் வழியாலாம் மிரட்டல் கொடுக்குறாங்கல்ல, உங்கள் உங்கள் ஸ்கூலில் பாம்பு வச்சிருக்குது.
புரியுது. ம். ஆமா சார். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எல்லா ஒரு மேஜர் ஸ்கூல்ஸ்லயும் நடந்த ஒரு விஷயம் சார் இது.
ஆமாம், வேறு ஆமாம், அந்த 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 மாதிரி ஃபேக் நியூஸு கிளப்பி விட்றது, கிளப்பி விட்டு அந்த வேடிக்கை பார்க்குறது, இதெல்லாம் நடக்கும்.
த்ரெட்டு பயங்கர லெவல்ல.
இந்த ஃபேக் நியூஸ் வந்து இந்த சினிமா நடிகர்கள் நடிகைகள் இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி அந்த கிசு கிசுக்கள், தவறான செய்திகள், இதை வந்து பரப்புறதுக்குன்னே ஒரு கும்பல் இருக்குது. ஓகேங்களா?
Okay sir.
எல்லாம் ஃபேக் நியூஸ் அதெல்லாம்.
ம்.
இவன் அவனை கல்யாணம் பண்ணிக்க போகிறா, அவன் இவனை கல்யாணம் பண்ணிக்க போகிறான், யார் யாரை கல்யாணம் பண்ணால் உனக்கு என்ன வந்து சொல்லு, நமக்கு அதுக்கு என்ன இருக்குது, ஒன்றும் கிடையாது. இல்லை
மோர் காஸ் சார். அது ஒரு ஒரு கியூரியாசிட்டி சார். நமக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ அச்சச்சோ அப்படி கல்யாணம் அர்த்தம், நமக்கு பிடிச்ச ஒரு ஹீரோயின் ஐயோ இவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதா அப்படின்னு எதிர்பார்க்குற ஒரு.
அம்மா, நம்மளுக்கே தலைக்கு மேலே பிரச்சனைக்குது. ஓகே, இந்த பொருளாதார வாழ்க்கையில் இதில் யார் யாரை கல்யாணம் பண்ணிக்கினா உனக்கு என்ன வந்தது சொல்லு. இதில் வந்து ஒன்றுமே நமக்கு உபயோககரமான ஒன்று கிடையாது.
ம்.
இந்த சமூக வலைதளத்தில் வர நியூஸ் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலானது ஃபேக் நியூஸ் தான்.
ம்.
ஒரு பர்டிகுலர் சமாச்சாரம் ட்ரெண்டிங்கில் இருந்ததுன்னா அதை பற்றி நியூஸ் வந்துனே இருக்கும். தப்பு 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 தப்பா. உடனே என்ன பண்ண, அதை படிச்சுட்டு உடனே என் ஃப்ரெண்டு போய் என்னடா இப்படி நியூஸ் வந்துக்குது, என்னடா ஆனால் இப்படிலாம் இருக்குமாடா, you are wasting your time.
கண்டிப்பா சார்.
ஓகே, நான் என்ன சொல்கிறேன்னா நியூஸே பார்க்காதன்றேன், விட்டுரு.
ம். சார்
என்ன சாரு
என்ன? இதெல்லாம் நான் எப்படி எப்படி நீங்க சொல்றீங்க? அத மாரி என்ன வச்சுக்கிட்டு?
உன்னை வச்சுக்கின்னு சொல்லம்மா, உலகத்துக்கே சொல்கிறேன், நியூஸே பார்க்காதன்னு.
ஆ.
ஓகே, உண்மையிலேயே அந்த ஸ்க்ரீனில் வந்து படிக்கிறாங்களே அந்த நியூஸு, அதில் எதை நம்ம எடுத்துக்கலாம், அதில் எவ்வளோ வந்து ஃபில்டர் பண்ணலாம் அப்படின்றத நீ கெஸ்ஸே பண்ண முடியாது.
ம். ட்ரூ. அது உண்மைதான் சார்.
அதனால் அந்த ஃபேக் நியூஸ் என்பது வந்து இந்த மனித சுபாவத்துக்கு ஒட்டி உறவாடக்கூடிய ஒரு பர்டிகுலர் பர்சனாலிட்டி ட்ரெயிட். இது ஒரு குணாதிசயம். இது நிறைய மக்கள்கிட்ட இருக்குது. இந்த மக்கள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. இவங்க இருக்க இருக்க இந்த ஃபேக் நியூஸ் சமாச்சாரம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும் எல்லா துறையிலையும். இதுக்கு சமூக வலைதளம் வந்து ஒரு விதிவிலக்காகாது. அதனால் சமூக வலைதளத்தில் வரக்கூடிய எண்ணற்ற செய்திகள் உங்களுக்கு சரியா தவறா என்பதை கண்டறிய வேண்டியது உங்கள் பொறுப்பு, உங்கள் பொறுப்பு. அதை தான் வந்து அந்த காலத்திலேயே நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
ஆமா.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பது வள்ளுவர் வாக்கு. வணக்கம்.
ஃபேக் நியூஸ் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்றது நமக்கு எவ்வளோ விஷயங்கள் நம்ம இப்போ கடந்த காலத்துல மட்டும் இல்லாம இப்போ வரைக்கும் பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? திருப்பி திருப்பி ஒரே ஒரு விஷயம் தான், எப்படி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம், எவ்வளோ நம்ம செல்ஃப் கேர் எடுத்துக்கிறோம் அப்படின்றது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். அதை தான் நாங்கள் அகைன் அகைன் உங்களுக்கு ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான எபிசோட்ல உங்களை வந்து மீட் பண்ணுறது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா.